கணவர் தன்னை அடித்து துன்புறுத்துவதாக கூறி கடலூர் எஸ்பி அலுவலகத்தில் தர்ணாவில் ஈடுபட்ட கர்ப்பிணி பெண்ணால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்ட எஸ்பி அலுவலகத்திற்கு மாலை ஒரு பெண் தனது பெண் குழந்தையுடன் வந்திருந்தார். அப்போது அவர் திடீரென எஸ்பி அலுவலக வளாகத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இது குறித்து தகவல் அறிந்த எஸ்பி ராஜாராம் நேரடியாக வந்து அந்த பெண்ணிடம் விசாரணை நடத்தினார். விசாரணையில் அந்த பெண் வடலூர் அருகே உள்ள வானதி ராயபுரத்தை சேர்ந்தவர் பூவா பூவராகசாமி மனைவி காயத்ரி, வயது இருபத்தி மூன்று என்பதும் அவர் தற்போது மூன்று மாத கர்ப்பமாக இருப்பதும் தெரிய வந்தது. மேலும் அந்த பெண் கூறுகையில், தனது கணவர் தன்னையும் தனது பெண் குழந்தையையும் அடித்து கொடுமைப்படுத்துவதாகவும் இரண்டாவதும் பெண் குழந்தையாக பிறந்து விடுமோ என்ற எண்ணத்தில் தினம்தோறும் தன்னை துன்புறுத்துவதாகவும் கூறினார். இதை கேட்ட எஸ்பி தற்போது அரசு மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெறுங்கள், உங்களது கணவர் அழைத்து விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். இதன் பின்னர் அவர் ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக கடலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த சம்பவத்தால் எஸ்பி அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆ, ஐயா கொடுங்க கொடுங்க, அவர்கிட்ட கொடுங்க. ஐயா இங்க நெய்வேலி டவுன்ஷிப்பில் பக்கத்துல பக்கத்தில் தான் சார்.
என்ன சார், அது எந்த எந்த ஸ்டேஷன் வருது அது? என்னங்க?
முதல்ல ட்ரீட்மெண்ட் முதல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு
ஆ, அது எஃப்ஐஆர் போட்டு உட்காந்துருக்கீங்க. அதுக்கு எதுக்குங்க எல்லாத்தையும் இங்கே ஓட்டு பாருங்க. ஒரு நியூஸ் ஒரு ஹஸ்பண்ட் அடிச்சாங்க, எஃப்ஐஆர் போடு. ஏழு வருஷமா அடிச்சு என்ன பிள்ளை தொந்தரவு பண்றாங்கிறாங்க. ஒரு எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணா முடிஞ்சு போச்சு. அது ஏன் செய்ய மாட்டேங்க அதை? இப்போ என்னன்னு கேட்டால் அது இங்கே உட்காந்துக்கிட்டு அது ரிலீஸ் ஆகிக்கிட்டு அதெல்லாம் இல்லைங்க.
ஆமா, வயித்துல இருக்க பிள்ளைக்காக நான் சாப்பிடுவேன்.
இங்க வந்து ரோட்டில் உட்காந்துட்டாங்க, எஃப்ஐஆர் பண்ணி உட்காந்துக்கிறாங்க. எங்க கேட்டால் அடிச்சு நான் ஏழு வருஷமா நான் ஏன் எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறாங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆ, வெயிட் பண்ணுங்க சொல்லிட்டேன். இல்லைம்மா, உங்க ஊர் யார்? இப்போ நானும் சொல்கிறேன், இப்போ உங்களை ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன், யாரும் வர மாட்டேங்கிறாங்க. உங்கள் அப்பா வந்து அவனை அடிக்கிறாங்க தானே, அவன் வந்து அவனை கூப்பிட்டேன். உங்கள் அப்பா நம்ம தகவல் கிடைக்காம வந்துருக்கு. என்ன?